Hi viewers, welcome back our channel. இன்னும் நம்ம சேனலில் பார்க்க போகிற காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியோட எர்டிகா கார் தான். இந்த காரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜென்ரலாக ஒரு middle class people twelve lakhs பட்ஜெட்டில் ஒரு நியூ கார் எடுக்க முடியுமான்னு நினைக்கிறவங்க டொயோட்டா, வேல்ஸ்வேகன், ஸ்கோடா இந்த மாதிரியான கம்பெனிஸில் கார் எடுக்க முடியுமான்னு கேட்டால் இதுக்கெல்லாம் கேள்விக்குறி தான் ஆன்சராகவே இருக்கும். இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம மாருதி சுசுகி கம்பெனியை சூஸ் பண்ணுற மட்டும் இல்லைங்க, அந்த மாருதி சுசுகி கம்பெனியை மிடில் கிளாஸ் பீப்புளை டார்கெட் பண்ணி தான் காரை மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர்டாக் பிளாட்ஃபார்மில் தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. இதோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் வேரியபிள்ஸ் கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அண்ட் டீசல்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. இதோட ஆன்ரோடு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீனில் டுவெல் லேக்ஸ் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க மாருதி சுசுகி கம்பெனி. இது ஒரு five speed manual gear box உள்ள one point five litre capacity உள்ள இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டீசல் காராக இருக்கிறனால இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா செவன்டீன் வரைக்கும் சிட்டிலையும் ஹைவேஸில் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் தாராளமாகவே கொடுக்கும். இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் ஃபோர் பிஎஸ்சி பவரையும் one thirty eight newton metre டார்க்கையும் produce பண்ணுது. இந்த Maruti Suzuki company அந்த டைமில் மகேந்திராவோட மராசோ, ரெனால்ட் லாட்ஜ், ஹோண்டா பிஆர்வி இந்த காருக்கெல்லாம் போட்டியாக தான் இந்த காரை லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு Third owner கண்டிஷனில் இந்த கார் இருந்தாலும் இதோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஸ்க்ராச்சஸுமே டெண்டுமே கிடையாது. லைவாக பார்க்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இதோட சர்வீஸ் ரெக்கார்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே company service record தான் இப்போ வரைக்கும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா கம்பெனியோட லெதர் சீட் கவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காரோட டாப் அப்போசிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இந்த காரோட ரியரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் உட்கார முடியும். அதேமாதிரி டொயோட்டா இன்னோவா, மகேந்திரா சைலோ இந்த மாதிரி காரில் தனித்தனியாக கொடுத்துருக்க AC வண்டி இந்த காரில் கிடையாது. அது ஒரு நெகட்டிவ் பாயிண்டாகவே இருக்கும் இந்த காரில். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music சிஸ்டம்லாம் வந்துடும். இந்த காரோட Insurance பார்த்தீங்கன்னா two thousand twenty five January வரைக்கும் லைவில் இருக்கும். இதோட Fc பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு பிப்ரவரி வரைக்கும் லைவில் வந்துடும். இந்த காரோட பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒம்பது லிட்டர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ரோ சீட்டை நம்ம க்ளோஸ் பண்ணால் இன்னும் அதிகமான ஸ்பேஸை கொடுக்கும். இப்போ இந்த கார் இருக்க லொகேஷன் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் தான் இருக்குது. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி இருபத்தாயிரம் வரைக்கும் இந்த வண்டியோட கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. அப்படி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.